ஒரு கதை சொல்லிட்டேன் சார்.
நக்கல் பண்றீங்க நீ.
ஒரு தரமான படம், காமெடி படம் வருது அப்படின்றத நீங்க எல்லாரும் மக்களுக்கு கரெக்டா கொண்டு போய் சேர்ப்பீங்க அப்படின்ற நம்பிக்கையோட விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்திய அணியில நம்மள சேர்த்துக்கிற மாட்டாங்க. கிரிக்கெட் சேர்த்துக்கிற வேணாம். தமிழ்நாடு கிரிக்கெட் அணி எடுப்பேன். தமிழ்நாடு கிரிக்கெட் அணி எடுப்பேன்.
இந்த மாதிரி ஒருத்தர் இருக்கிறதும் சரி, ஊருக்குள்ள பத்து முகமூடு கொள்ளக்காரர் இருக்கிறதும் சரி.
நல்லா மூச்சு முட்டை பேசுனீங்க, எல்லாரும் கை தட்டிட்டு கேவலப்படுத்திட்டு போயிட்டாங்க.
இந்திய அணியோட தமிழ்நாட்டு அணிக்கு மோத விடுவேன்.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் சொல்லுவ, நாங்க எப்படியா?
அறிவிப்பு செய்வேன்.
உனக்கு என்ன கிறுக்கு பிடிச்சிருச்சா?
இந்திய அணி உலக கோப்பைக்கு விளையாட போவதற்கு முன்பு என்னுடைய தமிழ்நாட்டு அணியை வென்று விட்டு தான் போகணும்னு சவால் விடுறேன்.
சோறு திங்கிறியா இல்ல பியல் திங்கிறியா பேப்பு?
இந்திய அணி உலக கோப்பைக்கு விளையாட போவதற்கு முன்பு என்னுடைய தமிழ்நாட்டு அணியை வென்று விட்டு தான் போகணும்னு சவால் விடுறேன்.
பேசாதடா, படிக்காத தற்குறிப்பில்ல.
எங்க இருந்து ஆள் எடுப்பேன் பாத்துக்க, உழைக்கிற கூட்டத்திலிருந்து எடுப்பேன்.
எத்தனை வருஷமா சாணி ஏறி? ஏழு தலைமுறையா.
எந்த பந்து போட்டாலும் சிக்ஸ் அடிக்கிறவனா தேர்வு பண்ணி வைப்பேன்.
சரிடா மாட்டுப்பலா, நல்லா சரி.
அங்க போய் வடநாட்டுல ஒரு விலங்கு காப்பகத்துல ஒரு புலி
கழுத புடிச்சு முழுக்கல மாதிரி இல்லடா சிக்கிட்டு. இவன் இருந்து நான் எப்படி தப்பிக்க போறனோ?
அங்க போய் வடநாட்டுல ஒரு விலங்கு காப்பகத்துல ஒரு புலி.
அதாவதுடா தம்பி, அப்ப என் பேரு ஜேடி கிடையாது,
அது புலி. அந்த புலிக்கு அங்க இருக்கிற அந்த வழக்கமா உணவு வைக்கிற அந்த அவன் ஏதோ பேசி பாக்குறான் ஹிந்தியில.
ஆஜ் கா மேரா ஹே கல் கா தேரா ஹே, சைட் டிஷ்னா பகோடா ஹே, ஏ ஹே லைஃப் ஹே.
இங்கிலீஷ்ல சொல்லி பாக்குறான், இங்கிலீஷ்ல சொல்றான், அது கேட்க மாட்டுது.
யோ, இங்கிலீஷ் எல்லாம் பேசாத, முடியுமா முடியாதா சொல்லு.
ஹிந்தியில சொல்றான், கேட்க மாட்டுது. ரொம்ப நேரமா ஒருத்தன் பாத்துக்கிட்டு இருக்கான். இங்க இருந்து போன நம்மாளு அதுக்கு போய் தமிழ்ல பேசுறான், கேட்டுருது.
சொட்ட தலைய செருப்பால அடிப்பட்ட உடனே
அதுக்கு போய் தமிழ்ல பேசுறான், கேட்டுருது.
என் வாழ்க்கையில இன்னும் நான் எல்லா கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
கீழே போடுறான், அது தமிழ் புலிடா.
டேய், நீ யாருன்னு எனக்கு தெரியாது, ஏன் உயிரை வாங்குற? போடா.
கல்லூரிக்கு போகும்போது கல்லூரிக்கு போனவன பத்தியாடா? நான் தான்.
குடிகாரப்பல, திருட்டு கம்முனாட்டி
நான் தான்.
போலீஸ் அடிச்சா கூட உண்மையை சொல்லாதவனுங்க ஒரு பீர் அடிச்சோன்னு சொல்லிடுறானுங்க.
ரெண்டு லிட்டருக்கு மேல குடிக்கிற ஒரு ஆளை சொல்றா பாப்போம். ரொம்ப பெரிய மொடா குடியாரனா தான் மூணு லிட்டர் குடிப்பான்.
நம்ம கிரிப்பை விட்டு கொடுக்காம ஒரு குவார்டர் ஏத்திட்டு போயிட வேண்டியதான்.
அவ்வளவுதான் குடிப்பான். எப்படி சீமான் சொல்ற?
குடியாரப்ப
விளங்குறவனா
பிறந்து வளர்ந்ததே அங்கே இருந்துதான்.
நாங்கெல்லாம் பச்சையா ராவா ரெண்டு பாக்கெட்டை உடச்சு சாப்பிட்டு அட்டன் நேரத்துல கன் மாதிரி நிக்கிறோம்டா.
நான் மட்டும் இல்ல, எங்க அண்ணன் தம்பி எல்லாரும்.
குமரேச ஒரு குடிகாரன், தம் அடிப்பான், ஊர் சுத்துவான், ரவுடி, பொறுக்கி ஆனா உண்மை பூரா சொல்லிட்டாங்க.
அப்படின்னு போட்டு கொடுத்துட்டானா?
இந்த எங்க அண்ணன் உட்கார்ந்து இருக்க, இப்ப எங்க அண்ணன் இருக்கா? எங்கடா ரவிண்ணே எங்க இருக்குது? சின்ன பிள்ளைல எல்லாம் பேய் அப்படின்னு பயப்படுவாங்க. நான் சுடுகாட்டுல தான் போய் அந்த படுத்தே கிடப்பேன்.
அப்பா கொஞ்சம் அசந்தா அள்ளி விட்டு தள்ளுறாங்கப்பா.
நான் சுடுகாட்டுல தான் போய் அந்த படுத்தே கிடப்பேன்.
ஐயோ போடு, டேய் என்னை யாரும் அடிச்சு கொல்லுங்கடா. டேய் யாரும் அடிச்சு கொல்லுங்கடா.
அங்க விளக்கறியும் அதுல தான் போய் படிப்பேன்.
என்னால முடியல, டயர்டா இருக்கு.
அப்ப எனக்கு அச்சமே கிடையாது.
தங்கதுரை ஒரு அளவுக்கு மேல பண்ண
நூறு போடுவோம்.
ஒரே ஒரே டைம்ல.
ஏண்டா டேய், யாராவது மொட்டை அடிச்சிட்டு வந்தா அவன் தலையில தபையெல்லாம் வாசிப்பீங்க.
எத்தனை செட்டுல போடுவீங்க?
மூணு மூணு போடுவோம்.
மூணு செட்டு ஐம்பது ஐம்பது போடுவீங்க. நூறு நூறு போடுவீங்க.
சில சமயம் ரெண்டு பேரும் வெறியாச்சுன்னா ஆயிரம் தடவை அதை போடுவோம். சில சமயம் ரெண்டு பேரும் வெறியாச்சுன்னா ஆயிரம் தடவை அதை போடுவோம்.
உன் பாட்டுக்கு உலக விடு, உன் பாட்டுக்கு நீ பாட்டுக்கு.
டெல்லிக்கு போனோம் நானு, என் தம்பி பிரபு, எங்க மூத்தவர்.
அதாவதுடா தம்பி, அப்ப என் பேர் ஜேடி கிடையாது.
மூத்தவர் வந்து தம்பி தம் போட்டு வரேன் அப்படின்ட்டு அங்கிட்டு போயிட்டாங்க.
நான் போய் தம் போட்டு வந்துடுறேன். சரிண்ணே.
திடீர்னு பாத்தீங்கன்னா சுத்தி என்னை ராணுவம் வளைச்சிருச்சு. பிரபு அப்படியே பதறிட்டான், என்னன்னு தெரியலேன்ட்டு.
அடங்கப்பா, அட பாவி, உலகமே நாறுதேடா. இந்த வாயை வச்சுட்டு எப்படா நீ வாடுற?
எங்க மூத்தவர் அப்படியே கட்ட பாதி அப்படியே நிக்கிறாரு.
அது சொல்லுவாங்க, சொல்ல சொல்லி இருக்கோம். என் தம்பி
என்னை சுத்தி நின்னுட்டு கட்டி பிடிச்ச அண்ணா ஒரு போட்டோனா, அண்ணா ஒரு செல்ஃபினா. ஐயா நாங்க அண்ணனை ரொம்ப பிடிக்குமியா ஐயா, ஐயா நல்லா பத்திரமா பாத்துக்கங்க.
அப்ப என்னை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா?
உங்களை பிடிக்காதவங்க யாராவது இருப்பாங்களா?
Thank you.
அப்படி துப்பாக்கி கட்டி தூக்கி அப்படி டக்குன்னு வந்து அஞ்சு நிமிஷத்துல ஏத்தி விட்டோன்னே அப்படி சல்ட்டை போட்டோன்னே.
I C five eight four six four Captain Jagdish reporting sir.
Battalion cadet Abid salute.
தம்பி இதனாலதான் தம்பி இந்த பயலுங்க பதவி விட்டு கீழே இறங்க மாட்டேங்கிறாங்க. நமக்கே இந்த பத்து நிமிஷத்துல பரபரப்பாயிருந்த.
அசிங்கமா கேட்போம், மட்டமா கேட்போம், கேவலமா கேட்போம்.
இல்லங்க நான்
பாரதி
அப்பா யோசிக்கிறேன்ப்பா.
யோசிக்கிறேனா? நடந்தது அப்படியே சொல்றதுக்கு நான் எதுக்கு மேன் யோசிக்கணும்?
காந்திக்கு ஒரு கடிதம் எழுதுறாரு.
என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே.
சரி சரி, சரிங்க சரி.
வகுந்து விடுவேன். எழுத்தாணியை சங்கிலே குத்தி விடுவேன்.
அது ஆங்கிலத்துல எழுதுகிறது.
டேய், நீ யாருன்னு எனக்கு தெரியாது.
நீ ஒரு பெரிய தமிழ் பாவலன் ஆயிருக்க, நீ ஆங்கிலத்துல எழுதுறாயின்னதுக்கு அடுத்தவனை திட்டுறதுக்கு என் தாய்மொழியை நான் பயன்படுத்துறது இல்லைன்ட்டான். நம்ம முன்னவன்ல ஒருத்தன் நம்ம முன்னவன்ல ஒருத்தன் கசாப் கடையில கறி வாங்கியிருக்கான்.
ரெண்டு கிலோ கறி போடு.
எத்தனை கிலோ கறி வேணா போறேன் பாண்டியா, துட்டு கொடு பாண்டியா.
கறியை வாங்கி வீட்டுக்கு கொண்டு போறதுக்கு அவன் கூறு கூறா வெட்டி வெட்டி தானே, சின்ன சின்ன துண்டுகளா வெட்டி வெட்டி தானே கொடுப்பான்.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
அத ஒரு பக்கத்துல இருந்த ஒரு செடியில ஒரு இலைய பறிச்சுட்டு வந்து பெரிய இலைய அதுல உள்ள வச்சு சுத்தி கட்டி வீட்டுக்கு எடுத்துட்டு போயிருக்கான்.
இப்ப என்னடா செய்யுற?
வீட்டுக்கு எடுத்துட்டு போய் சரி சமைக்கிறதுக்கு கறியை எடுத்து அலசுவோம்னு பிரிச்சா எல்லா கறியும் மொத்தமா ஒட்டிக்கிச்சு. எல்லா கறியும் மொத்தமா ஒட்டிக்கிச்சு.
உண்மை உண்மைமா சத்தியமா?
என்னடா வெட்டி துண்டு துண்டா வச்சான் ஒட்டிக்கிருச்சான்னா இந்த இலையில ஏதோ இருக்குன்னு யோசிச்சான் பாரு. அவன் தான்டா பெரிய டாக்டர், எம்பிபிஎஸ் இல்ல எம்எஸ் எம்டி அவன் தான்டா.
நான் இவ்ளோ நேரமா சொல்லிட்டு இருந்த வினோதமான கேஸ் இவன் தான்.
ஓடி போய் அந்த செடியை பார்த்து புடிச்சிட்டான். அதுல இருந்து வந்த மரபு தாண்டா அந்த நோடத்து கட்டுறது.
சரியான லூசு கூடமா, லூசு கூட.
முத முதலா செல்லம்னு சினிமால செல்லம், ஐயோ அது நான் சொன்னதுதான். யார வடிவேல பார்த்து இந்த பாஞ்சாலங்குறிச்சியில இயக்கும்போது செல்லம் வடி இங்க வந்து நின்றி போடி வேணும் தான் பேசிப்பான்.
பொய் சொல்றீங்க.
அது அப்படியே பரவிடுச்சு. அது பரவும் போது அதை அந்த கிள்ளி படத்துல பிரகாஷ்ராஜ் நம்ம சகோதரர் எடுத்து வச்சுட்டாரு.
செருப்பால அடிக்கடா அவனை.
செருப்பெல்லாம் வெளிய விட்டோம்னே.
எடுத்துட்டு வந்து அடிக்கடா. பாக்கலாம்.
செல்லம் அது நான் போட்டது, அந்த பிட்டு என் பிட்டு தான்.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
ஒரு பெரிய காட்டு எருமைங்க.
வேற டேய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போற.
இவன் என்ன பண்றான், அந்த குளத்தையே காட்டிக்கிட்டு இருக்காங்க. குளம் முழுமைக்கு முட்டை, கொசு முட்டை.
எங்க ஏரியாவுல வந்து எங்களையே அழிச்சிருவேன்னு குரல் கொடுக்கிறது மனுஷங்களுக்கு அவ்வளவு தைரியம் வந்துச்சா?
அப்படியே காட்டிக்கிட்டு இருக்கான். அந்த முட்டை பொறிக்கிறது கொல்றத காட்டிக்கிட்டே இருக்கான். திடீர்னு ஒரு கவுண்டிங்ல ஒரு அப்படி சுண்டுற சத்தத்துக்கு லட்சக்கணக்கான கொசு அப்படியே பறக்குதுங்க. டேக் அப் ஆகுது, அப்படியே பறக்குது.
ஏய் வாய முன் ஏந்து போட, எதா அசிங்கமா பேசிட்டு போற.
வந்து காட்டுக்குள்ள வந்தவன இந்த பெரிய காட்டு எருமை மேயுதுல்ல, மொத்த கொசுவும் அது மேல அப்படி உட்காருதுங்க. எருமை அப்படியே சத்து விழுகுதுங்க.
போதும்பா.
முடியல.
அப்படி துப்பிட்டு கிளம்ப பாரு.
மயில் கேட்கல, மயில் குளிர்ல தான் தோகை விரித்து ஆடும். ஆனால் அந்த மயில் குளிரில் நடுங்குகிறதோ என்று எண்ணி அஞ்சி போர்வையை போத்தி நான் பேகன். அதனால் அவன் ஆகச் சிறந்த கொடை வல்லன்.
மயில் நம்ம பாட்டன்ட்ட வந்து ஏ எனக்கு போர்வை கொடு குளிர்ந்து பேகன்னு கேட்கல. அந்த செயல் உண்மையிலே பைத்தியக்கார செயல், உண்மையிலே பைத்தியக்காரத்தனம். ஏன்னா மயில் வந்து சிலு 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 அந்த குளிர் காத்து அடிக்கும் போது தான் தோகையை விரிச்சு ஆடும். இவன் நம்ம பாட்டன் போர்வை போட்டு கொண்டு விட்டான்.
காலையில தான் நான் சொல்லிட்டு போனேன், இந்த வாயால மகாலட்சுமி மாதிரி இருக்கேன்னு.
அது வேற வாயி, இது நார வாயி.
போதும்பா, ஆஃப் பண்ணிடலாமா?
தோ இப்போ எப்படி ஆஃப் பண்றேன் பாரு.
தம்பி, நான் குட்டி கதை சொல்லவன் அல்ல தம்பி, கட்டுக்கதையை சொல்ல வந்தவன்.